ஓம் சிவாய நமஹ. ஓம் வில்வநாதேஸ்வர நமஹ. அகில உயிர்களுக்கு அன்னத்தை அள்ளிக்கொடு. ஓம் வில்வநாதேஸ்வர நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் வில்வநாதேஸ்வர நமஹ. அகில உயிர்களுக்கு அன்னத்தை அள்ளிக்கொடு. ஓம் வில்வநாதேஸ்வர நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் வில்வநாதேஸ்வர நமஹ. அகில உயிர்களுக்கு அன்னத்தை அள்ளிக்கொடு. ஓம் வில்வநாதேஸ்வர நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் வில்வநாதேஸ்வர நமஹ. அகில உயிர்களுக்கு அன்னத்தை அள்ளிக்கொடு. ஓம் வில்வநாதேஸ்வர நமஹ. ஓம் சிவாய நமஹ. ஓம் வில்வநாதேஸ்வர நமஹ. அகில உயிர்களுக்கு அன்னத்தை அள்ளி. ஓம் வில்வநாதேஸ்வர நமஹ.
இன்னொரு தீபம் ஒன்று இருக்கு, அதுவும் ரொம்ப விசேஷமான தீபம். அது வீட்டில் இருக்கிற எல்லாருக்காகவும், எத்தனை பேர் இருக்கோமோ அத்தனை பேருக்காகவும் அந்த தீபத்தை ஏற்றி கோவில்லையோ இல்லை நம்ம வீட்லேயோ வந்து ஏற்றி சுவாமிகிட்ட வைக்கலாம். நெய்யில் ஏற்றணும், சுத்தமான நல்லெண்ணெயில் ஏற்றலாம். இந்த 5 எண்ணெய் கலந்த தீபம் அப்படியெல்லாம் வேண்டாம். அது வந்து ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த மாசத்துல வந்து ஒரு அபிஷேகம், ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு அபிஷேகம் சிறப்பு. அதெல்லாம் பல பேருக்கு வெளியில தெரியாது. ஆனா இந்த ஐப்பசி மாசம் வர பௌர்ணமி வந்து சுவாமிக்கு ரொம்ப விசேஷமா அன்னத்தினால பண்ண வேண்டிய அபிஷேகம். சாதாரண அன்னாபிஷேகம் அப்படின்னா வந்து சுவாமிக்கு அப்படியே அனல் பொங்க பொங்க அந்த சிவாச்சாரியர் கையெல்லாம் அப்படியே பக்கத்துலயே ஜலம் இருக்கும், சட்டு தொட்டு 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 தொட்டுப்போம். அந்த அனல் பொங்க பொங்க அந்த சூட்டோடய வந்து சுவாமி மேல அப்படியே கொட்டுவோம் சாதத்தை. அது வந்து அபிஷேகமா பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு சில காலங்கள் அது அப்படியே மருவி சுவாமியோட ரூபமா பாக்குற மாதிரி, வழக்கமா சுவாமி கருப்புல தானே இருக்கு, அதனால இந்த வாட்டியாவது வந்து சுவாமியை வெள்ளையில பார்ப்போம்னு சொல்லி ஒரு முக அமைப்பெல்லாம் கொடுத்து நாம ரசிக்க ஆரம்பிச்சிருக்கோம். அந்த அமைப்பை தான் இன்னைக்கு நாம பாக்குறோம். இந்த அன்னாபிஷேகத்துல விசேஷம் என்னன்னா, அன்னத்தினாலதான் அபிஷேகம் பண்றோம். நாம தை பொங்கலும் நெற்பயிரால தான் பண்றோம். ஆனா அதுக்கு இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, தை மாசம் வர அந்த பொங்கல் விசேஷத்தும் போது நாம நெல்லையே வந்து சாதமா நிவேதனமா பண்ணிடுவோம்.
அபிஷேகமா எங்கேயுமே பண்ண மாட்டோம். ஆனா ஐப்பசி மாசத்துல மட்டும்தான் அந்த சாதத்தையே வந்து சுவாமிக்கே அபிஷேகமா பண்றோம். எங்களுக்கெல்லாம் சாதத்தை கொடுத்து எங்களை காப்பாத்துற வரை, சாதம் இல்லைன்னா வேற எதுவுமே சாப்பிட முடியாது. வெறும் சாம்பார் ரசத்தை வெறும் குடிச்சுட்டே இருந்தா எவ்வளவு நேரம் குடிக்க முடியும்? அப்போ அந்த சாதத்தை வந்து எங்களுக்கு நெற்பயிரா உருவாக்கி கொடுத்த வரை அதையே நாங்க உங்களுக்கு வந்து திரும்ப கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு நமஸ்கரிக்கிற விதமா தான் வந்து இந்த துலா மாசத்துல நம்ம இந்த பௌர்ணமி அன்னைக்கு நாம இந்த அன்னாபிஷேகம்னு பண்றோம். இது வந்து ரொம்ப நல்ல ஒரு விசேஷமான நிகழ்ச்சி. இப்போ வந்து நாம சுவாமிக்கு வந்து அன்ன பச்சரிசி சுவாமிக்கு வந்து புழுங்கரிசியை போட மாட்டோம். எப்பயுமே பச்சரிசி தான். நிவேதனம் பண்ணும்போது கோவில்ல வந்து அவா பூஜை பண்ணும் போதும் சரி, நிவேதனம் பண்ணும் போதும் சரி, அட்சதையில வைக்கும் போதும் சரி, எல்லாமே பச்சரிசி தான். இந்த புழுங்கரிசி வந்து ஒரு ஒரு வேக்கால விட்ட கணக்கு. அது வந்து ஏற்கனவே ஒரு தடவை உபயோகம் பண்ண கணக்கு. அதனால பச்சரிசி தான். அந்த பச்சரிசி சாதத்தை மரக்கா கணக்கா பொங்கி இன்னைக்கு வந்து நாம ஒரு மரக்கா கிட்ட பொங்கியிருக்கோம். அந்த சாதத்தை அப்படியே வந்து கொண்டு வந்து சாமிக்கு சாத்தி சுவாமிக்கு மேல எந்த அளவு அலங்காரம் பண்ண முடியுமோ அதை பண்ணியிருக்கோம். மீதி இருக்கிற சாதத்தை அந்த காய்கறி அலங்காரத்தோட கீழேயே அப்படியே சமர்ப்பணம் பண்ணியிருக்கோம். அவருக்கு அதுவே நிவேதனம், இன்னைக்கு அதுவே சமர்ப்பணம். அவரே அந்த அலங்காரத்திலயும் இருக்கார், அதையே சாப்பிட்டுக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சொரூபம் இன்னைக்கு. இந்த அலங்காரம் முடிஞ்ச உடனே நாம வந்து இப்ப தீபாராதனை பண்ணோம். இப்ப எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டே இருக்கலாம். சுமார் ஒரு 6:15 மணி போல, 6:15 6:30 மணி போல நாம திரும்ப அபிஷேகம் ஆரம்பிப்போம். அந்த அபிஷேகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சாதத்தை சுவாமி கிட்டே இருந்து அப்படியே எடுத்து நாம என்ன பண்ணுவோம்னா, ஒரு பாத்திரத்துல வச்சு அதை அப்படியே அது கூட தயிர் சில திரவியாகுதிகள்லாம் சேர்த்து நாம அதை அப்படியே தயிர் சாதமா பிசைஞ்சு எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிடுவோம். இது சுவாமியோட ஜடாமுடியில ஒரு சின்ன குண்டு இருக்கு பாருங்க, ஒரு சின்ன கவலை மாதிரி ஒரு சாதம். அதை என்ன பண்ணுவோம்னா, வழக்கமா ஐப்பசி மாசம் அடமழைன்னு சொல்லுவோம். இந்த சாதம் கரையிற அளவுக்கு மழை பெய்யணும். மழை பெய்யும். அது எப்படின்னா, அந்த காலத்துல அவ என்ன பண்ணுவான்னா, அந்த குண்டு சாதத்தை கொண்டு போய் கோவிலோட மௌலையில போட்டுட்டு அதுக்கு ஒரு பிரதட்சணம் பண்ணிட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு வந்துருவா. அந்த சாதம் கரையிற வரைக்கும் மழை பெய்யும், கண்டிப்பா பெய்யணும். இப்போ வந்து நாம பலவேறுபட்ட சூழ்நிலைகள் இருக்கிறதுனால மழை வேண்டான்னு தான் நாம விரும்பிக்கிறோம். அப்போ அந்த சாதத்தை, அந்த குண்டு சாதத்தை மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம்னா, மூலையில ஒரு சின்ன பக்கெட்ல ஜலத்தை நிரப்பி நாம அந்த சாதத்தை கரைச்சிட்டு நாம வந்துருவோம். அதுக்கப்புறம் இங்க வந்து அபிஷேகத்தை ஆரம்பிப்போம். எல்லாரும் அது வரைக்கும் இருந்து அபிஷேகத்தெல்லாம் பார்க்கணும். பிரசாதங்கள்லாம் கொடுக்கறதுக்கு அவெல்லாம் ரெடியா இருக்கா. நீங்கெல்லாம் இருந்தாதான் விழா சிறக்கும். எப்படி விரல் மட்டும் இருந்தா அழகு இல்லை, அதுக்கு மேல ஒரு நகம் இருக்கு, அந்த நகத்துக்குள்ள ஒரு கிரீடா இருக்கு, அதுலயே அழுக்கும் இருக்கு, இருந்தாலும் இதெல்லாம் சேர்ந்தாதான் அழகா இருக்கு. அதே மாதிரி நீங்க எல்லாம் இருந்தாதான் இந்த விசேஷங்கள்லாம் சிறப்பா நடக்கும். எல்லாரும் இருந்து சுவாமியை தரிசனம் பண்ணுங்க. 6:15 மணி போல நாம அபிஷேகத்துக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிப்போம். வில்வநாதேஸ்வராய நமஹ.
கார்த்திகை சோமவாரத்துக்கான சங்காபிஷேகங்கள் வந்து ஆரம்பிக்கிறார். வர திங்கக்கிழமையிலே ஆரம்பம். சோமவாரம் சுவாமிக்கு ரொம்ப விசேஷம்.
இராஜகீழ்ப்பாக்கம் ஆன்மீக அறக்கட்டளை சேனலை பார்ப்பதற்கு இந்த சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. மிக்க நன்றி.